அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடங்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திண்டுக்கல் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்ல வத்தலகுண்டு டு கொடைக்கானல் போகிற ரோட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 121 ஏக்கரில் அமைச்சிருக்காங்க. இதில் 30% தான் வந்துட்டு பிளாட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. மீதி 70% அளவுக்கு இயற்கை எழில் சூழ்ந்த மரங்களோட வந்துட்டு காட்டுப்பகுதி போல் விட்டுருக்காங்க. Grand arch, club house, golf ground, தண்ணி வசதி, மஞ்சளாறு அருவி வந்து பக்கத்துலேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சிசிடிவி ஃபெசிலிட்டி, செக்யூரிட்டி சர்வீஸும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 50 அடி அகல road facility, hospital, power backup, அப்புறம் அண்டர் கிரவுண்ட் இபி ஃபெசிலிட்டியும் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜும் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து 1175லிருந்து 1290 வரைக்கும் வந்துட்டு ரேட் டிஃபர் ஆகுது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கலாம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.